கடந்த நிதியாண்டில் நிரந்தர வதிவிடத்திற்காக விக்டோரியாவிற்கு வந்த குடியேற்றவாசிகளின் மொத்த எண்ணிக்கை குறித்த அறிக்கையை உள்துறை அமைச்சகம் சமர்ப்பித்துள்ளது. அதன்படி 2023-2024 நிதியாண்டில் விக்டோரியாவிற்கு வந்த மொத்த குடியேறிகளின் எண்ணிக்கை 50,146ஆக காணப்படுகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் திறன் விசாவின் கீழ் வந்துள்ளனர் மற்றும் அதன் எண் மதிப்பு 33,994ஆக காணப்படுகிறது. மற்ற குழு குடும்ப விசா வகைகளின் கீழ் ஆஸ்திரேலியாவில் PRஇற்காக ஆஸ்திரேலியா வந்துள்ளது. திறன் விசாவின் கீழ் விக்டோரியா மாநிலத்திற்கு வந்த புலம்பெயர்ந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் முதலாளி ஸ்பான்சர் செய்யப்பட்ட விசாவின் கீழ் வந்தவர்கள் மற்றும் அதன் எண்ணிக்கை 9,453ஆக காணப்படுகிறது. அடுத்ததாக 7,763 பேர் திறமையான சுதந்திர விசாவின் கீழ் விக்டோரியாவிற்கு வந்துள்ளனர். PRஇற்காக விக்டோரியாவிற்கு வந்த புலம்பெயர்ந்தோர் முறையே பிராந்திய, மாநில பரிந்துரைக்கப்பட்ட வணிக கண்டுபிடிப்பு மற்றும் உலகளாவிய திறமை விசாவிற்கு அதிக முன்னுரிமை அளித்துள்ளதாக கூறப்படுகிறது.